ஏ யாண்டி கொட்டி ஊட்டியாடியே?
கம்மியா வச்சு கட்ட வேண்டியதானே.
என்ன காட்டுக்காரன் வந்தானே போச்சு. டீ குடிச்சிட்டிங்களா? ஐயோ எனக்கு வேற மயக்கமாக வருது. ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் பார்த்தீங்கன்னா மக்களே, வேவா வெயில வெந்தரிச்ச காணல நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடாது உளுந்தங்காய் பிடுங்கி நேற்று பிடுங்கணும். இன்றைக்கி வந்து நானும் எங்கள் அத்தை இந்த பக்கத்து வீட்டு சனா எல்லாம் நான் கிளவியோட எல்லாம் அள்ள வந்தோம். பார்த்தீங்கன்னா வெயிலில் அள்ளிக்கிட்டு இருக்கோம். ஐயா தூக்கிட்டு போகுது அக்கா. ஆ தூக்கிட்டு போக்கா, தூக்கிட்டு போக்கா. ஏ எத்தையே கண்ணி எத்த யாட்டி எங்காடி எனக்கு டீயா வாங்கிட்டு வரலன்னா?
ஏன்டா இப்பதான்டா வாங்கிட்டு வரேன் கரண்டி பேல.
அப்படி இங்கே பாரு என்ன வாங்கிட்டு வருவாங்களா?
நக்கி பேல இப்பதானே வாங்கிட்டு வரோம். ஆமாடா நக்கி பேல.
ஐயா அளவா கூட இருக்குது நக்கிப்பா கிக்கிப்பான்ட்டு.
அது அப்படியே எடு.
இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க உளுந்து, இங்கே பாருங்க உளுந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து பிடுங்கிட்டோம் மக்களே. பிடுங்கி வண்டி வந்து ஏதோ வண்டி வருதா?
வண்டி வருதுங்க, அள்ளி வைக்கிறேன் பாரு.
இங்கே ஒரு அள்ளி வை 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 வை. நான் இன்ன வரைக்கும் நான் தான் தூக்கி போட்டேன், பிடிக்க ஆள் இல்லை. நான் ஒரு ஆளாவே பிடிச்சிட்டு இருக்கேன் மக்களே கேமரா. ஐயோ வெயில் வேறு சரியான வெயில் அடிக்குதுங்க பாருங்க. எத்தனை பேர் தந்துருக்காங்க வேலைக்கு? நானும் ஒரு ஆள், 9 ஆள் 10 ஆள் வந்திருக்கோம் மொத்தத்தில்.
9 ஆளு.
இந்த ஒரு அங்கே ஒரு பையன் பாருங்க, தான் நொங்கு வெட்ட போறேன்ட்டு போனியா, இன்னும் ஆளவே காணாம். ஏ கண்ணியத்தை எது பச்சை எது வாண்டுருவாங்களோ ஆண்டுக்க மாட்டாங்களோ?
பொச்சி வாங்கிறாங்க,
ஏய் போடி அங்கிட்டு. ஐயோ ஐயோ ஏ சொல்லு என்ன அது நக்கல் பண்ணிட்டு பச்சை வாண்டுருவாங்களா?
பச்சி வாங்குறாங்க, பொச்சி.
ஏய் போடி அங்கிட்ட. இவா ஐயோ ஐயோ என்ன இப்படி பேசுறா கன்றாதியே. அதான் பாரு மக்களே, இது சும்மா கிராமத்தில் அப்படிதான் மக்களே பேசுவாங்க. இங்க பாருங்க, இங்க அது வரைக்கும் நாங்கள் வந்து வேலை செஞ்சோம் காட்டில். இங்க பாருங்கதா. ஆ ஹாய் சொல்லுமா. ஹாய். சரி ஐயோ காட்டுக்காரங்க வந்து பாஸ் எல்லாம் பார்த்துருந்தா இன்னும் கத்துவானுங்க வேற.
அள்ளி வைக்கிறேன் போங்கடா.
நான் போய் ஆமாம் அள்ளின்னு போகலாம்.
உட்காந்து அள்ளி வைடா. அள்ளிட்டு வேண்டாடா. இங்க அவள்கிட்ட போற கம்பெனி போற, அவள்கிட்ட போய் வம்புழுக்க போற.
ஆமாம் ஐயோ ஆமாம் நான் இல்லை வம்புளுக்கெல்லாம் போகல.
அவன் கெட்ட வார்த்தையா பேசுற அவள்கிட்ட.
ஆமாம் டீ தான் டீ வாங்கிட்டு வருவாங்களாட்டம். சரி மக்களே டாட்டா. நான் வண்டி வந்த மாதிரி உங்கள்கிட்ட காட்டுறேன் மக்களே. டாட்டா. வெயில் வேறு ரொம்ப அடிக்குது. வாத்த ரொம்ப பேசக்கூடாது, மக்களுக்கு ஹாய் சொல்லு. ஓ ஆ அதான் வாரேன்.
நாங்க 4 வார்த்தை பேசிக்கிறோம்.
இங்கே பா. ஐயோ வெயில் வேற மயக்கமாக இருக்கு. புது பொண்ணாட்டம் வெக்க வேற உனக்கு வருதா? ஆயா ஆயா அப்படி சொல்லக்கூடாது. போடி எங்க அத்தை மக்களை
ஏய் அது இல்ல
கிராமத்தில் அப்படி தான் பேசுவாங்க மக்களே. இது வந்து சகஜமாக பேசுறது. இந்த ஒரு எங்கள் ஆயா அள்ளிட்டு போகிறாங்க. அக்கா இந்தா இங்கே எங்கள் அம்மா. ஆ ஆ
என்னமோடா தம்பி இப்படி வெயில்ல வேலை செய்யறோம், வெயில் அடிக்குது.
அப்புறம் என்ன ஆயா பண்ணுறது, வெயில் தான் வெயில் அடிக்குது.
ஆமாயா, தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, மழை பெய்ய மாட்டேங்குது.
ஐயோ ஆமாம் மழை பேரன்னைக்கு பெய்ய மாட்டேங்குது, பேயா இப்போ கிழிச்சுக்கிட்டு ஊற்றும். சரி மக்களே, இந்த வண்டியை காட்டுக்காரங்க வந்தால் போச்சு, கிளி கிளி கிழிச்சு போடுவாங்க. நான் வைக்கிறேன் மக்களே. டாட்டா பாய் பாய் பாய்.
டாடா பாய் பாய் பாய்.